ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்து சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
I I B
hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன காய்கறிகள் நான் போட்டு செய்கிறேன், எந்த மெத்தடில் செய்கிறேன்றதை பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து மெயினாக பிரியாணிக்கு தேவையான பொருள் ஸ்பைசஸ், அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான காய்கறிகள் நான் வந்து என்ன த போட்டிருக்கேன்னா பட்டாணி, பட்டர் பீன்ஸ், பொட்டேட்டோ, கேரட் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்றது நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குக்கர் ஆன் பண்ணிக்கலாம்.
Da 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 I Baba Baba Kuti
வச்சு இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன்.
Nyam Nyam Apa
இந்த துணி வச்சு தொடமா.
Ada Apa Apa Cuci Kuku
இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நாலு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு. இப்போ ஸ்பைசஸ் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த டைமில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஆனியனோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம்.
Apa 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 apa
ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம்.
சுடும். இப்போ ஸ்மெல் வந்து போக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம கழுவி மல்லி கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வந்து வ வதக்கிடுவோம். மல்லி செடி வந்து ஃபஸ்ட்டே போட்டு வதக்கணும். அப்போ தான் வரும் ஃப்ளேவர் வந்து நல்லா எசன்ஸ்லாம் இறங்கும். ஆய் தண்ணி வச்சோமா கீழே ஊற்றிடுமா? ஆமாம், கை வலிக்கல. இப்போ இந்த டைம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். கையை எடுக்காமல் கிண்டி விடணும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் ஆட் பண்ணலாம். நம்ம வந்து பட்டாணி, அப்புறமா பொட்டேட்டோவும் கேரட்டும். இப்போ இதில் நான் வந்து சக்தி பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த காய்க்கு மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அரிசி போட்டாச்சு. நான் வந்து இந்த இதில் தான் வந்து அரிசி அளந்தேன். இது வந்து இரநூறு கிராம் டம்ளர். இதில் வந்து நான் வந்து ஒன்றும் ஒரு பாதையும் எடுத்தேன். அப்போ முந்நூறு கிராம் ஆச்சு. முந்நூறு கிராமுக்கு நம்ம வந்து டபுளாக தண்ணி ஊற்றணும். அப்போ வந்து அறநூறு கிராம் தண்ணி ஊற்றணும். ஒன்று இரநூறு ஊற்றியாச்சு, நானூறு, அறநூறு தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் காய்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி. எனக்கு இப்போ வந்து ஒரு சின்ன டவுட் இருக்குது. என்னது அப்படின்னா, இந்த குக்கர் வந்து காணாதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னமே தப்பு பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டே வந்து ஒரு பெரிய குக்கரில் வச்சுக்கோங்க. நான் வந்து காணும்னு நினச்சேன், எனக்கு என்னமோ இப்போ வந்து காணாதுன்ற மாதிரி டவுட் வருது. ஸோ நான் வந்து பெரிய குக்கரில் சேஞ்ச் பண்ண போகிறேன். நான் வந்து இப்போ பெரிய குக்கரில் மாற்றிட்டேன். இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அப்போது காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டோம், ரைஸுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணலை. இப்போ வந்து நம்ம சோத்துக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கலருக்காக சும்மா ஒரு பிஞ்ச் கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். இப்போது நம்ம வந்து மூடிடலாம். இப்போ ஒரு நாலு விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
நல்ல ஒரு சூப்பரான அவுட்கம் வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட அடியில் பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சர்வ் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன சைட் டிஷ்லாம் வச்சுருக்கேன்றது காட்டுறேன். பிரியாணி, இது வந்து சிறுகிழங்கு வறுவல், அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை. எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாமா? எல்லாமே சூப்பராக கரெக்டாக வெந்திருக்கு. உப்பு வரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன நான் பண்ண அதே மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடாதீங்க. குக்கர் வந்து எந்த குக்கர் கரெக்டாக இருக்குமோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வச்சு நீங்கள் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.